ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்திய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. சனி வக்ர பயிற்சி பலன்கள். சனி வந்து பயிற்சி ஆடினவுடனே அவர் வக்ரமும் ஆவார். வக்ரம் என்பது அவருடைய இயல்பு நிலைக்கு மாறான ஒரு நிலை, ஒரு அசுர வேகம், ஒரு அசுர பலம் கொண்டு உடனே அந்த காரியத்தை செய்து முடிக்கணுன்ற ஒரு சூழலை உருவாக்குவார். சனி வந்து பன்னிரு ராசிக்கும் பன்னிரு பாவங்களுக்கும் ஒவ்வொரு பாவ அதிபதியாக வருவார். அவர் எந்த பாவத்தில் உட்கார்ந்துருக்காரோ அந்த செயலை வந்து இந்த காலகட்டம் உங்கள் பிறப்பு ஜாதகத்திலையும் வக்ரமாக இருக்கும்பொழுது அந்த பலன்கள் வந்து வேகமாக நடந்தேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ பன்னெண்டு ராசியில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பாவமாகவும் வருவார். ஒவ்வொரு பாவத்தையும் அவர் சம்மந்தப்படும் பொழுது அந்த பாவம் தொட்டு நம்ம வந்து ரொம்ப ட்ரூத்ஃபுல்லாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். அதே போல் அந்த பாவம் தொட்டு நம்ம சின்சியராக உழைக்கணும், சின்சியராக நடந்துக்கணும். இதெல்லாம் எதிர்பார்க்கும் போது தான் அந்த பாவம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சனி இருக்கிற இடத்துல நல்லது செய்வார். அதை பார்க்குற இடங்கள் வந்து அவர் வந்து பிரச்சனையை கொடுப்பாருன்னுவாங்க. பிரச்சனையை கொடுக்கறதில்ல, அவர் பார்க்குற இடத்த வந்து அதை சரிப்படுத்துவார். அந்த இடத்துல இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது, மாசுக்களை நீக்குவார். அந்த இடத்த வந்து ஒரு நல்லா ப பண்ணி கொடுப்பார். ஒரு பிரச்சனை வந்தால் தானே அங்கே ஒரு சொல்யூஷன் வரும். இப்போ சனி வந்து சனியுடைய பார்வையை வந்து மூணு ஏழு பத்து, இப்போ மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது அங்கே ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி நமக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஏழாம் பார்வைக்கு வந்து ஒரு தாக்கம் இருக்கும். பத்தாம் பார்வையெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஒரு கர்ம பார்வை, அந்த பார்வையால் நம்மளுக்கு ஒரு நல்ல பலன்களும் இருக்குது. இந்த மூன்று பார்வையும் மூன்று விதமான பிரச்சனைகளையும் நம்ம ஃபேஸ் பண்ணணும். அந்த பிரச்சனையும் அனுபவத்தையும் தாண்டின பிறகு நம்மளுக்கான ஒரு பலன் நிச்சயம் உண்டு. அவர் சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். அதை கடந்து வருவது தான் நம்ம வந்து இந்த காலகட்டங்களில் வந்து மேற்கொள்ளணும். அதனால் சனி வக்ர பயிற்சி பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் தந்திருக்கோம். என்ன மாதிரியான இறை வழிபாடுகள் செய்யணுன்றதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்படி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவும் பின்பற்றணும் என்பதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. பதிவினை வந்து முழுமையாக பொறுமையாக கேட்க வேண்டியது தான் தாங்கள் செய்ய வேண்டியது. ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பயிற்சி எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்க இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடம் இங்கே காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா கார்த்திகை ரெண்டு மூன்று நான்கு, ரோகிணி நான்கு பாதங்கள், நமக்கு மிருகசீரிஷம் ரெண்டு பாதங்கள் இருக்குது. இந்த சனி வக்ர பயிற்சி நாலரை மாத காலங்கள் உங்களுக்கு வரமான காலம்னு சொல்லலாம். ஏன்னா ஒன்பது பத்துக்கு உடையவர் அவர் தர்ம கர்மாதிபதி யோகத்தை தரக்கூடியவர். இது வரைக்கும் எங்களுக்கு குரு பயிற்சியும் ஆகி சனி பத்தில் வந்து ரொம்ப வலிமையான நிலையிலிருந்து கூட எங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கலாமா, ராகுகேதுவும் எங்களுக்கு சிறப்பான நிலையில் இருக்கிறாங்கன்னு சொல்லியும் அப்படின்னு வருத்தப்படுகிறவர்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் இல்லாதவர்களுக்கு நிச்சயமான ஒரு தொழில் உண்டு.
தொழிலுக்காக ஒரு பதவி உயர்வுலாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம், ரொம்ப உழைச்சிட்டு அந்த கம்பெனியில் ஒரு பத்து வருடம் பதினைந்து வருடம் என்னுடைய உழைப்பிற்கான ஒரு சரியான ஒரு அங்கீகாரம், ஒரு பதவி உயர்வுலாம் கிடைக்கலன்னு அப்படின்னு மனம் வெம்பி போய் கொண்டிருந்திருக்கலாம். எதிர்பாராத நேரத்தில் அந்த பதவி உயர்வு உங்களை வந்து அடையும், மகிழ்ச்சி தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் மாணவர்களுக்கு நல்ல ஒரு கல்வி, படிப்பு இதெல்லாம் வந்து கிடைப்பது. அவங்க விருப்பப்பட்ட கல்வி நிறைய ஒரு சிலர்லாம் இன்ஜினியரிங், ஒரு நீட்டு இல்லை வேறு ஏதாவது அவங்க விருப்பப்பட்ட கோர்ஸ்லாம் கேட்டு அவங்களுக்கு கிடைக்குமா என்று ஏக்கத்துடன் காத்திருந்தால் அவங்க ஏக்கம்லாம் தீர்ந்து அவங்களுக்கு குதூகலமே நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வெளிநாட்டு வேலைக்காக காத்திருந்தோம், போனால் வெளிநாட்டு வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு நினச்சி கொண்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பெலாம் ரொம்ப அருமையாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதில் இருந்த பாஸ்போர்ட், விசா சிக்கல்கள்லாம் நீங்கி இந்த காலகட்டம் உங்களுக்கு தாராளமாக கொடுக்கும். நல்ல ஒரு ஊதிய உயர்வு, உங்கள் முயற்சிகள், உங்களுடைய லட்சியங்கள், உங்களுடைய ஆழ்மனது எண்ணங்கள், விருப்பங்கள் அதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஒரு பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை நீங்குவது, பூர்வீக சொத்து கிடைக்கப்பெறுவது, ஒரு குலதெய்வ வழிபாடு வேண்டுதல் வைத்திருந்தீங்கன்னா அதை போய் நிறைவேற்றுவது, குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள்லாம் தடைபட்டு கொண்டே இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு வந்து பூர்த்தி ஆவது, சமூகத்தில் ஒரு நல்ல மரியாதை, பேர், புகழ், அங்கீகாரம் கிடைப்பது, உங்கள் தொழிலை உங்களை விட்டால் வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான நிலையை எட்டுவது. இப்போ ஆஃபீஸில் பத்து பேர் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கொடுக்காத வேலையை உங்ககிட்ட கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு தரமோட செய்வதனால உங்களுக்கு அந்த ஒரு மதிப்பு, மரியாதை, பேர் இருக்கும் இந்த காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு கொண்டிருந்து மருத்துவம்லாம் நிறைய பார்த்தோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் கிடைப்பது. இப்போ இல்லை திருமணம் புதிதாக இருந்த தம்பதிகளுக்கும் சரி, இல்லை ஒரு தடைப்பட்ட ஒரு நாள்பட்ட தாமத புத்திர பாக்கியமாக இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு ஐந்து வருடம் இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த காலகட்டம் புத்திர பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். இல்லை பிள்ளைகளால் மன வருத்தம்லாம் ஒரு சிலருக்கு இருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ இந்த காலகட்டம் நீங்கி உங்களுக்கு கிடைப்பது. அதே போல் திருமணம் எல்லாமே இருக்குது. பாக்கியம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாராளமாக அடைவீங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. என்ன பாக்கியம் உங்களுக்கு வேண்டும், என்ன தகுதியில் நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு தொழிலாக, ஒரு திருமணமாக, ஒரு குழந்தை பாக்கியமா, இல்லை ஒரு கடன் பிரச்சனை தீரணுமா அப்படின்ற அனைத்து விதமான பாக்கியங்களையும் நீங்கள் அடையக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். திருமணத்திற்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்கம்மா திருமணம் எனக்கு நடைபெறவில்லை அப்படின்றவங்களுக்கு நல்ல ஒரு வரன் கிடைப்பது. எதிர்பார்க்காத நேரத்தில் இந்த நான் நல்லா செய் இதில் என்ன ஒன்று இதுன்னா நீங்கள் ஒரு அவசரமாக, ஒரு வேகமாக, ஒரு அதிரடியாக செயல்படுவீங்க. இது வரைக்கும் சரி நடக்கட்டும் அப்படின்னு வந்து ஒரு அசால்ட்டாக இருப்பீங்க. நடந்தால் நடக்கட்டும் அப்படின்ற ஒரு நிலை மாறி, இல்லை நம்ம இந்த காலகட்டத்துக்குள்ளே இந்த வேலையை செய்தாகணும், முடிச்சாகணுன்ற ஒரு தன்னம்பிக்கை தைரியம் இப்போ உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. கையிருப்பு கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். முதலீடுகள் ஒரு சிலர் வந்து பெருக்கிக் கொள்ளக்கூடிய அருமையான வாய்ப்பு. நிலத்தில் முதலீடு செய்வீங்க. நிரந்தர சொத்து அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பழசை கொடுத்து புதுசை மாற்றுறது, இல்லை ரெனோவேட் செஞ்சுக்கிறது. இந்த காலகட்டம்லாம் வந்து ஒரு பிராண்டடாக வாங்குவீங்க. நீங்கள் வாங்கக்கூடிய பொருள்லாம் ஒரு சிறப்பான ஒரு பிராண்டடாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வழக்கு இருக்குது, ரொம்ப நாளாக ஒரு வழக்கு வாய்தாலேயே போய்கிட்டு இருந்தால் அந்த வழக்குகள் முடிவது, பாக பிரச்சனை, பங்காளி பிரச்சனைகள் தீர்வது, சகோதர சகோதரிகளிடம் ஒரு நல்ல இணக்கம் ஏற்படுவது. இது வரைக்கும் அண்ணன் தம்பிங்களோட பேசலை, அண்ணனோட பிரச்சனை அப்படின்றவங்களாம் சகோதர உணவு இந்த காலகட்டம் ரொம்ப சீராக இருக்கும், சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப உங்களுக்கு சிறப்பாக நடைபெறும். அரசு வழி லாபங்கள் இருக்கும். அதே போல் அரசியல் துறைவாதிகளுக்கெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு தன்னலம் கருதாமல் நீங்கள் தொண்டாற்றும் போது மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு ஒரு சொத்தாகவே வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் பிரயாணம் உண்டு. இந்த பிரயாணத்தால் உங்களுக்கு லாபம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல தொழில், இது வரைக்கும் தொழில் செஞ்சு எனக்கு அதில் ஒரு லாபம் இல்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். நல்ல தொழில் உண்டு. ஒரு தொழில் தொடங்கவும் இது வந்து ரொம்ப சிறப்பு. உங்களுடைய பேச்சு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பேச்சாலே மற்றவரை கவர்ந்துருவீங்க. ஏற்கனவே ரிஷபராசி வாயால் பிழைத்து கொள்ளும்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் அந்த பேச்சு சாதுரியம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இது வரைக்கும் வந்து தந்தையுடன் ஒரு இணக்கம் இல்லை, தந்தையோட ஒரு சுமூகமாக இல்லைன்றவங்களுக்கெல்லாம் தந்தை வழி உறவுகள் சிறப்பு, தந்தையால் அனுகூலம், தந்தை தொழில் லாபம், தந்தை வழியில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைப்பது, ஒரு நல்ல குருமார்கள் கிடைப்பது, ஒரு மேற்கல்வியை நல்லா சிறப்பாக படிப்பது போன்ற பாக்கியங்கள் அனைத்தும் சமூகத்தில் உங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்து, மதிப்பு, பேர்ப்புகள் இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டு. வெளிநாட்டு வேலைவாய்ப்பிலிருந்து அந்நிய மொழி பேசுபவர்களால் இந்த காலகட்டம் அருமையான வந்து ஒரு லாபங்களையும் ஒரு வெற்றியையும் உங்களுக்கு இருக்குது. அவங்க மூலியமாக நீங்கள் வந்து நிறைய காது காரியங்களை சாதித்து வாழ்க்கையில் வந்து ஒரு படி உயர்வீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் கணவன் மனைவியிடையே நிறைய கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்தால் அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருப்பது. கூட்டு தொழிலில் இது வரைக்கும் பிரச்சனை ஏற்பட்டு இருந்தவர்களுக்கு அந்த கூட்டு தொழிலில் வந்து ஒரு சுமூகமான சூழல் ஏற்படுவது. அதே போல் கோயிலுக்கு தர்ம கைங்கரிய காரியங்கள் செய்வது, வயதானவர்கள் நீண்ட தூர தல யாத்திரை செய் செல்வது. அதாவது இந்த பத்துலலாம் சனி இருக்கும்போதெல்லாம் நம்ம பித்திருக்கான கடமையை செஞ்சோம், நீர்நிலைகளில் போய் செய்து வரும்போது நம்முடைய சந்ததி வந்து அடுத்து வரக்கூடிய சந்ததிகள் அவங்க சிறப்பாக கடந்து வந்துடுவாங்க. இதையெல்லாம் தாண்டி வாழும் காலத்தில் நம்மளுடைய தாய் தந்தையரை சிறப்பாக பார்த்துப்பது தான் உண்மையான ஒரு பித்ருதோஷம் போக்குவதற்கான ஒரு பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ உங்களுடைய லட்சியம், கொள்கைகள், உங்களுடைய நீண்ட கால ஏக்கங்கள் தீர்ந்து வாழ்க்கையின் ஏற்றத்தில் ஏறக்கூடிய அருமையான நாட்கள் இந்த நாலரை மாதம் எனும் ஒரு வரம் தரும் நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு சிறப்பான செயல்பாடுகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும், பாக்கியம் நிச்சயம் உண்டு. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து நம்ம சொல்லப்படும் சனி வக்ரத்தை கொண்டு. இதே சனி வக்ர வக்ரமாக இருக்கிறாரு உங்களுக்கு அப்படின்னா இந்த பலன்கள் முழுமையாகவே இருக்கும். இதே சனி தசா புத்திலாம் போச்சு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதையும் தாண்டி தசா புத்திலாம் சிறப்பு இல்லைன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க.
இந்த பலன்களை வந்து நீங்கள் எப்படி உறவுக்காரக தொட்டு ஒரு திருமணம் குழந்தை பாக்கியத்துக்காக உங்களுக்கு அதிக அளவு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக கொடுக்க போகுதா, ஊக்கப்படுத்த போகுதா, இல்லை பொருளாதாரம் சார்ந்த அதிக பெனிஃபிட் அடைய போகிறீங்களா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த காலகட்டம் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போய் சென்று வழிபடுவது, அதே போல் பழமுதிர் சோலை சென்று வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும். சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது, ஏழை எளியவருக்கு நிறைய அன்னதானம் செய்யும்போது உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களும் இன்னும் வந்து ரெட்டிப்பு அடைந்து கொள்ளலாம். பெரியவர்கள்கிட்ட நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. சிறப்பான சனி வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலன்களை தர காத்து கொண்டிருக்கிறது. ரிஷபராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பன்னெண்டு ராசிக்காரர்களும் எப்படி வந்து இதை பின்பற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு சனி தசா நடக்குது, சனி புத்தியே நடக்கும்போது இந்த பலன்கள் வந்து பெரும்பாலும் நடைபெறும். சனி வக்ரமாக இருக்குது அப்படின்னும்போது உங்கள் லக்னங்களுக்கு இந்த சனி எந்த பாவம் தொட்டு வருகிறாரோ அந்த பாவத்திற்கான பலன்கள் முழுமையாக நடைபெறும். இது வரைக்கும் நடக்காத நல்ல பலன்கள் மிக சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ சனி வக்ரமாக இல்லை, சனி வந்து ஒரு அசுப இடங்கள்ல இருக்கார், ஒரு பன்னெண்டு எட்டு இடங்கள்லாம் சம்மந்தப்பட்டாருன்றவங்க கொஞ்சம் அதிகப்படியாக ஒரு கவனமாகவும் விழிப்புணர்வுடனும் அந்த பாவம் தொட்ட செயல்களையும் அந்த காரக உறவுகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பு. இப்போ சனிக்கு பிரீத்தி பண்ணணும், சனி பகவானை வந்து நம்ம சந்தோஷப்படுத்தணும்னா ஒன்றுமே கிடையாது. பெரியவங்கள முதல்ல மதிக்கணும். வீட்டில் இருக்க தாய் தந்தையரை மதிக்கணும். தாயெல்லாம் வந்து பேசவே கூடாது. சனி சிறப்பாக இருக்குது, சனி கொடுக்குற மாதிரி இருக்குதுன்னா தாய் தந்தையரை பணிவாக இருக்கணும், அவங்கக்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கணும். சனிக்கு தாயை பேசினாலே பிடிக்காது. இப்போலாம் நிறைய பேர் எடுத்து போய் முதியோர் இல்லத்தில் விட்டுறோம் இல்லையா? வயதானவர்கள் தாயாக இருந்தாலும் சரி தந்தையாக இருந்தாலும் சரி எடுத்து போய் விட்டுறோம். அந்த மாதிரி செய்யவே கூடாது. ஒருத்தருக்கு நிலையான செல்வம் இருக்கணும், வற்றாத செல்வம் இருக்கணும், செல்வ வளமே இருக்கணும். அந்த காலத்துலலாம் பாருங்கள், தாத்தா பாட்டி குடு குடு பாட்டிலாம் வீட்டில் இருக்கும். எங்கள் தாத்தா நூறு வயசு இருந்தார், என் தா பாட்டி இருந்தாங்க, தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அவங்க வீட்டிலலாம் நல்ல ஒரு ஜமீன் மாதிரி அந்த நிலப்புலன்லேருந்து விவசாயத்துலேருந்து நல்லா செழிப்பாக இருந்திருக்கும். சனி தான் வந்து நிரந்தர வருமானத்தை கொடுக்கக்கூடியவர். மூத்த பழைய அப்படின்னு சொன்னாலே சனீஸ்வர பகவான் தான். இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ பெரியவங்களை வந்து நம்ம மனது கோணாமல் நம்ம பார்த்துக்கிறோமோ அவ்வளவும் அவர் மகிழ்ச்சி அடைவார். அதே போல் ஒரு வாசகமே இருக்குது, பழுத்தோ பழுத்த ஓலையை பார்த்து குருத்தோலை சிரிச்சிச்சு அப்படின்ட்டு. அப்போ நாளைக்கு நமக்கு அந்த நிலைமை வரும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை மனம் கோணாமல் வாழும் காலத்தில் நம் தாய் தந்தையர் உட்பட அனைவரையும் நம்ம பாதுகாக்கும் பொழுது நம்முடைய அந்த கர்மான்றதே, இந்த பித்ருதோஷன்றதே இப்போ நீங்கிடும். கால சக்கரத்தின் பத்து பதினொன்று கூடியவரே அவர் தான். பத்துன்ற கர்மாஸ்தானமே சனிதான். அவள் பதினொன்று ரெண்டு லாபத்தை கொடுக்க போகிறவரும் அவர் தான். அதனால் இந்த காலகட்டங்களில் சனி வக்ர பெயர்ச்சியை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம். நிறைய வந்து நீங்கள் பைரவருடைய வழிபாடு செய்வது, அதே போல் குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே போல் உடல் ஆரோக்கியத்துக்காக தன்வந்திரியையும் நம்ம ஆஞ்சநேயர் வழிபாடு, அதே போல் நம்ம நரசிம்மர் வழிபாடு, இதெல்லாம் செய்யும்பொழுது உடல் ஆரோக்கியம் இருக்கும். நிறைய ஏழை எளியவர்களுக்கு நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்கள், அன்னதானம் பண்ணுங்கள். அதே போல் ஆடை தானம், அவங்களுக்கு என்ன உடல் சரீர உதவியாக அதெல்லாம் செய்யுங்க. ஆதரவற்று இருப்பவங்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்க வருமானம் கிடைச்சி அவங்க பிழைக்கிறதுக்கு வழி செய்யுங்க. இதெல்லாம் சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிரீத்தி. அதே போல் நம்ம துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க குழந்தைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுது படிக்கிறதுக்காகவோ சாப்பிட்றதுக்காகவும், அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணுங்கள். அவங்களுக்கெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்ணுறீங்களோ அதற்கெல்லாம் வந்து சனீஸ்வர பகவான் மனம் கூர்ந்துருவார். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமே. நீங்கள் எடுத்துகிட்டு போய் கோயில் இதெல்லாம் போய் நான் அங்கே போய் செலவு பண்ண செய்யறதை விட இயலாதவங்களுக்கு நேரடியாக மக்களை சென்றடைகிற மாதிரி பண்ணும்போது அது இறைவனையே சென்றடைவதாகும். கோயிலுக்கு செல்வது தவறு கிடையாது. ஒரு சிலர்லாம் கோயிலெலாம் போக மாட்டாங்க, வழிபாடுலலாம் எங்களுக்கு வந்து அவ்வளோ வந்து நம்பிக்கை கிடையாதுன்றவங்க இப்படி பண்ணுங்க. கோயிலுக்கும் போய் விளக்கேற்ற அங்கே எண்ணெய் வாங்கி கொடுங்க. சனீஸ்வர பகவான் சிவாலயங்கள் எவ்வளோ இருக்குது. சிவனை வணங்க வணங்க சனீஸ்வர பகவான் ஒன்றுமே செய்ய மாட்டார். இரு சிவபக்தர்களுக்கு வந்து அவர் நெருங்கவே முடியாது. சிவன் வந்து ஆசுதோஷி, சிவனடியார்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. சிவன் வந்து ஆசுதோஷி, அவர் கூப்பிட்ட அடுத்த நிமிஷமே உடனே வந்து பலன் கொடுக்கக்கூடியவர். மகேஸ்வரா என்னை காப்பாற்று, உன்னை விட்டால் யார் இருக்கான்னா உடனே ஓடி வரக்கூடியவர். அதே போல் நவநீத ஹிருதயம் உடையவன், அதே போல் வெண்ணெய் போன்ற இலகிய மனதுடையவன். அதனால தான் அவர் நரகாசூரன்களுக்கெல்லாம் வரனை கொடு வரங்களை கொடுத்துறாரு. அவங்களாம் கடும் தவம் புரிஞ்சிடுறாங்க அவங்களுடைய வலிமையால். அப்புறம் கொடுத்துட்டு அவங்களே வந்து இவரை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி இவர்கிட்டயே வந்து அவருடைய வரத்தை வந்து பரிசோதனை பண்ணுறதுக்கு வருவாங்க. அப்போ மகாவிஷ்ணு அவங்கள காப்பாற்றுவார். இப்படி தான் அப்படி ஒரு மென்மையான இருதயம் கொண்டவர். அவர் சொல்லியிருக்கிறாரு சனீஸ்வர பகவான் கிட்ட, என்னுடைய பக்தர்களை நீ ஒன்றுமே பண்ணக்கூடாது, நவகிரகங்களின் தலைவன் ஈசன் தான். அப்போ நவகிரகங்கள் நமக்கு ஃப்ரெண்ட் ஆகணும்னா சிவ வழிபாடு ரொம்ப அவசியம். வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் இன்ட்டு செவன் நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்யலாம். ரொம்ப சிறப்பான பலன்களை அடையலாம். பௌர்ணமிக்கு தான் போகணும்னு கிடையாது. உங்கள் பிறந்த நட்சத்திரம், உங்கள் பிறந்த கிழமை, வாரத்தில் ஏழு நாட்கள் போகும்போதும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பலன். செவ்வாய்க்கிழமையில போனீங்கன்னா உங்களுடைய பிறவி கடனே தீர்ந்துடும். இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை, ஏழு ஏழு ஜென்மம் நீங்கள் எடுத்த பிறவி கடன் தீரும். அதனால் இந்த சனி வக்ர பெயர்ச்சியை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம். அதனால் இல்லாதவருக்கு இயலாதவருக்கு உதவி செய்வதன் மூலம், பெரியவர்களை வணங்குவதன் மூலமும், சூரிய சந்திரனான ஒளிகரங்களை வணங்குவது மூலமும் உங்களுடைய ஐந்தாம் பாவம் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் சனீஸ்வர பகவான் நேர்மைக்கு காரகன்.
அப்போ நேர்மையாக நீங்கள் செயல்படும்போது, உங்கள் கடமைகளை நிறைவேற்றும் போது, ஏழரை சனி ஒருத்தருக்கு வந்துட்டாலே நம்மளுடைய குடும்பத்துக்கு தேவையான கடமையும், நம்ம கணவன் மனைவிக்கு தேவையான கடமைகளையும், தாய் தந்தையருக்குரிய கடமையும் எவன் ஒருத்தன் செய்கிறானோ அவரை ஒன்றுமே பண்ண மாட்டார். அப்புறம் இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? அதனால் அனைத்து ராசியினரும் இந்த பொதுவான சனிக்கான பிரீத்தியை வந்து பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கி சொல்லலாம் கொள்ளலாம். வயதில் மூத்தவங்க தான் சனினாலே வயதில் மூத்தவர்கள் தான். இந்த காலகட்டம் செவ்வாயும் வந்து தொடர்பு பெற்றிருக்கும். அதனால் வயதில் அவங்களோட பெரியவங்களுக்கு செப்பல் வாங்கி கொடுக்குறது, ஒரு பெட்ஷீட்டு, அவங்களுக்கு ஒரு கொடை, எல்லாம் என்ன வேணுமோ வாங்கி தரலாம். இந்த காலகட்டம் காக்கைக்கு ஒரு பிடி அன்னம், தயிர் கலந்து சாதம் வைக்கலாம். அதை தாண்டி ஒரு சொட்டு நெய் ஊற்றி அதை ப பிசைஞ்சு வைக்கும்பொழுது அதுதான் அதுக்கு வந்து ஔஷதமே. காகத்துக்கும் வாயில்லா ஜீவராசிகளுக்கு நம்ம தண்ணி உணவுலாம் வைக்கும்பொழுதும் அதுவும் வந்து ஒரு பரிகாரமாகவே அமையும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். எண்ணியல் பார்த்து தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து தொழிலை வளமாக்கி கொள்ளலாம். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.